வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ஆறாவது ஜாதகம். அதாவது 2/11/1995ஆம் ஆண்டு பிறந்தவங்களோட ஜாதகத்தை பலனை பார்க்கலாம். நீங்க பிறந்து இன்னையோட 30 வயசா நீங்க பூர்த்தி பண்றீங்க. 31வதுல அடியெடுத்து வைக்கிறீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமைங்க. கும்பராசி சதய நட்சத்திர ராகுவோட சாரத்துல நீங்க பிறக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கோ ஷா ஷி ஷு இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திர பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். நீங்க பிறந்தது வளர்பிற தசமி திதியில பிறந்திருப்பீங்க. சரிங்களா? வியாழக்கிழமை நீங்க ரொம்ப நல்லவன். பிறப்புலேயே வியாழக்கிழமை ரொம்ப நல்லவங்க, கல்விமான் அப்படின்னு எடுத்துக்கலாம். எங்க போனாலும் தலைமை பொறுப்பு, அதாவது கல்விக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிறதுனால எங்க போனாலும் தலைமை பொறுப்பு கிடைக்கும். நீங்க திருப்தியே அடையாதவனா இருப்பீங்க. ஏன்னா சதய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அது கும்பத்தில் அமையும். கும்பத்தில் அமைஞ்சதுனாவே அங்கே மர்மம், மர்மம் விலகாத அமைப்பு. அதனால உங்களுக்குள்ள 1000 மர்மங்களை அது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சதயம் திருப்தியே அடையாது. ராக பொறுத்தளவுக்கு என்னைக்குமே திருப்தி கிடைக்காது. அடுத்து அடுத்துன்னு ஓடக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அதனாலதான் கும்பராசிக்காரங்க ஒன்று கஞ்சனா இருப்பாங்க. சரிங்களா? சேர்த்தி வைக்கணும் சேர்த்தி வைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் வெளியே கேட்டால் என்கிட்ட 10 பைசா இல்லை தெரியுமா அப்படின்னு பாவமாக பேசுவாங்க. அவங்க பூராமே கும்பராசி தான். சரிங்களா? இதுதான் இந்த அமைப்பில் கொடுக்கும். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி திருவாதிரை நட்சத்திர மிதுன ராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திரம் மேசராசிலையும் அமையுது. அப்போனா மிதுன ராசிக்காரங்களும் மேசராசிக்காரங்களும் உங்களுக்கு நட்பு ராசியாக அமையக்கூடிய அமைப்பை கொடுக்குங்க. அதாவது அவங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். அவங்கள கூட வச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இதே சந்திராசிரமமாக எடுத்துக்கிட்டா கும்பராசிக்கு சந்திராசிரமம் அமையிறது கன்னிராசிக்காரங்க சந்திராசிரமமாக அமைவாங்க. அதனால அந்த ராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கும்பராசிக்கு என்றைக்குமே சிறப்பு அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சரி, நீங்கள் பிறந்தப்ப பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரங்கிறதுனால ராகுவோட தசாபுத்தியையும் அடுத்தது குருவோட தசாபுத்தியும் 18 வருஷமும், இப்போ ஓடிட்டு இருக்கிறது சனி தசை ஒரு 19 வருஷம் உங்களுக்கு தசா பலன்களை வழங்கிட்டு இருப்பாங்க. இந்த சனி தசை யாருக்கெல்லாம் யோகத்தை தராது அப்படிங்கிறது நமக்கு வேணும். ஓகேங்களா? 1 மிதுன லக்னம், 2வது கடக லக்னம், 3வது சிம்ம லக்னம், 4வது கன்னி லக்னம். இந்த 4 லக்னத்துக்காரங்களுக்கு சனி பாதகம் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாதகம்னா என்ன மாதிரி அப்படின்னா குடும்ப சண்டை, விரக்தி, வெறுமை, செல்வம் சேராமை, சோர்வுத்தன்மை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகிறது, வாடகை வீட்டிலேயே பல வாடகை வீடு மாறக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் இந்த சனி தசை உங்கள் இந்த 4 லக்கணத்துக்காரங்களுக்கு துல்லியமாக செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மற்ற லக்கணத்துக்காரங்களாம் பாதிக்கப்பட மாட்டாங்களா அப்படின்னா, இதுவே மகர லக்கணம் கும்ப லக்கணம்னா யோகமான யோகங்க. தொழில பெருக்கம், வருமானம், வாய்ப்பு. இதே கிழமை தான் நானும் பிறந்தேன், நான் ஏன் பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சில பேர் கேட்குறாங்கல்ல, அதுதான். நீங்க ரஜினி பிறந்தது கூடயே சேர்ந்து பிறந்திருந்தாலும் சரி, என்னன்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பிறந்திருந்தீங்கன்னா அவனோட பலன் உங்களுக்கு கிடைக்காது, அவ்வளவுதான்.
இதுதான் அது செய்ய வேண்டிய வேலை அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே. சரி, இப்போதைக்கு நம்ம நாடி முறைப்படி என்ன பலன் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நீங்கள் ஆண்களாக இருந்தால் நீங்கள் தொலைதூரம் போகிற பயணத்தை அதிகமாக விரும்புவீங்க. அப்போனா நீங்கள் தனிமை விரும்பின்னு கூட எடுத்துக்கலாம். குடும்பத்தோடு சேர்ந்து தூரமாக போகிறத விட நீங்கள் தனிமையாக போகிறத தான் அதிகமாக விரும்புவீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, எப்பயுமே புத்தி கூர்மையோடு இருப்பீங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அடுத்தது வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தால் பல மடங்கு லாபத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்கத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் உங்களை இழுத்துட்டு போகும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். இது காலசர்ப்ப தோஷத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தினா ஒன்று குடும்பத்தால் பாதிக்கப்படுவீங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. சில சமயம் முதல் மனைவி உங்களுக்கு இருக்காத அமைப்பையும் இது ஏற்படுத்தும். ஏன்னா தார தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் போய் செவ்வாயை தொட்டுச்சுன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா பொண்டாட்டி உங்களை ஆம்பளையே இல்லைன்னு சொல்லக்கூடிய காலங்களும் வந்திருக்கலாம், இல்லைன்னா வரலாம். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இருந்ததுன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கான தீர்வு. அதாவது நம்ம வந்து பரிகாரம்னு சொல்லி செய்ய மாட்டோம், கோயில் மண்ணை மிதிக்க சொல்லுவோம். அது உங்களுக்கு வெற்றியையும் பிரச்சனையிலேருந்து தீர்வையும் கொடுக்கும். இதுதான் பரிகாரம், அவ்வளவுதான். சும்மா கோயிலை நம்ம ஆளுகள்லாம் கட்டி வைக்கல, அதுக்கு உண்டான பரிகாரம் அந்த கோயில் மண்ணை மிதிங்க, உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சில பேத்துக்கு ஆண்களுக்கு திருமணமே பண்ண விடாது, திருமணம் பண்ணாலும் சேர்ந்து வாழ விடாது, சேர்ந்து வாழ்ந்தாலும் இவங்க ஆண் வாரிசை பார்க்கவே முடியாதுங்கிற சூழ்நிலையும் நான் இப்பயே சொல்லிடுறேன். சரிங்களா? நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரு, கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாமே 30 வயசுக்கு மேலே, இதுக்கு மேலே தான் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையும் நான் சொல்லிக்கிறேன். இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் ஜம்முன்னு உட்காரலாம். சில பேர் போலீஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் இவங்க தான் அப்படிங்கிற சூழ்நிலையை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. இவங்க வீட்லேயும் அம்மா வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிற அமைப்பு. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. சரி, வேற இந்த ஜாதக ரீதியாக கோச்சார பலன் ஏதாவது பிரயோஜனமாக உண்டா அப்படின்னு சொல்லி கேட்டால், சித்திரைக்கு மேலே இவங்களுக்கு திருமண யோகம், வாகனம் வண்டி வாகனம் அமையக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே அமையுது அப்படிங்கிறதை சொல்லிட்டு, வேற எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.